அன்னை தமிழ் உறவுகளே, அன்பு வணக்கம். இன்றைய கால சூழ்நிலையில ரொம்ப வயசானவங்க, வாலிப வயதுல இருக்கவங்க, ஏன் இன்னைக்கு சின்ன குழந்தைகளா இருக்கக்கூடிய சிறு பிள்ளைகள் வரைக்கும் கூட மென்டல் அகனி, ஃப்ரஸ்ட்ரேஷன், டிப்ரெஷன் அப்படின்னு நிறைய வார்த்தைகளை பயன்படுத்துறதை பார்க்குறோம். இந்த மன அழுத்தம், இதற்கு என்ன சார் காரணம்? எங்கிருந்து வருது? இது எப்ப இருந்து ஆரம்பிக்குது? இதன் பின்னணி என்னன்னு பார்த்தோம்னா, நமக்கு கையிலேயே ஒரு மிகப்பெரிய சான்று இருக்கு. கஷ்டம் என்கின்ற வார்த்தைக்கும் கவலை என்கின்ற வார்த்தைக்கும் பெரிய வேறுபாடு உண்டுங்க. கஷ்டம் என்பது மேண்டேட்ரி, கட்டாயம் அனுபவிச்சு தான் ஆகணும். ஏன்னா கஷ்டத்தை பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் எல்லா நிலைகளிலும் மனிதர்கள் அனுபவித்து தான் ஆகணும். அதுல பிக் பாஸ் மாதிரி ஓடவும் முடியாது, ஒழியவும் முடியாது. ஆனால் கவலை என்பது ஆப்ஷனல். நடைபெறுகிற சம்பவங்களுடைய நீட்சியாக அதை நம் மனதிற்குள்ளே வைத்து எந்த அளவுக்கு கவலைப்படுகிறோமோ அதை பொறுத்து தான் அடுத்த இலக்கினை நாம் சென்று சேருவதற்கான வேகமும் உத்வேகமும் செயல்பாடும் கிடைக்கும். பாரதியார் போட்டிருந்த கோட்டுக்கு கீழே மறைந்திருந்த அவருடைய சட்டையின் கிழிசலை மறைத்து கொண்டுதான், பொன்னை உயர்வை புகழை விரும்பிடும் என்னை கவலைகள் தின்னத்தகாதென்று நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா என்று சொல்கிறார். கவலை என்பது எல்லாருக்கும் இருக்கு. ஆனா கஷ்டம் என்பது கட்டாயம் இருக்கும். கவலை என்பது நாம் நினைத்தால் வைத்துக் கொள்ளலாம், இல்லை என்றால் தூக்கி எறிந்து விடலாம். ஆக கவலைகளை மறப்போம், கஷ்டங்களை எதிர்கொள்வோம், வாழ்க்கை வாழ்வதற்கே.